எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஆறாம் வகுப்பு சமச்சீர் கல்வி அறிவியல் பகுதியில் காந்தவியல் பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக நம்புகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கும் நம்ம வந்து ஆறாம் வகுப்பு அறிவியல் பகுதி வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம காந்தியல் பாடத்துலேருந்து பார்க்கலாம். இயற்கை காந்தம் எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா மேக்னடைட்டு. இயற்கை காந்தத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து மேக்னடைட்டு. காந்தத்தால் கவரப்படும் பொருள் எதுன்னா குண்டூசி. காந்தத்தால் கவரப்படும் பொருள் ஒன்று என்னென்னா குண்டூசி. அடுத்து மாலுமிகளுக்கு திசை காட்டும் கருவிகளை அளித்தவர்கள் யாருன்னா சீனர்கள். மாலுமிகளுக்கு திசை காட்டும் கருவிகளை அளித்தவர்கள் வந்து சீனர்கள். தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் ஒன்று எப்போதும் எந்த திசைகளை பார்த்து நிற்கும்னா வடக்கு தெற்கு. தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் ஒன்று எப்போதும் எந்த திசைகளை பார்த்து நிற்கும் அப்படின்னா வட வடக்கு தெற்கு. காந்தங்கள் காந்தத்தன்மையை இழக்க காரணம் என்ன? சுத்தியால் தட் தட்டுவதால். காந்தங்கள் காந்தத்தன்மையை இழக்க காரணம் வந்து சுத்தியலால் தட்டுவதால் காந்தத்தன்மையை இழக்கிறது. அடுத்து காந்த ஊசியை பெட்டியை காந்த ஊசி பெட்டியை வைத்து எதை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னா திசையை. காந்த ஊசி பெட்டியை வைத்து எதை அறிந்து கொள்ளலாம் அப்படின்னா திசையை அறிந்து கொள்ளலாம். அடுத்து சக்தி வாய்ந்த மின்காந்தம் பயன்படும் கருவி எதுனா பளுதூக்கிகள். சக்தி வாய்ந்த மின்காந்தம் பயன்படும் கருவி வந்து பழுத்து பளுதூக்கிகள். தானியங்கி படிக்கட்டுகளில் பயன்படுவது வந்து மின்காந்தம். தானியங்கி படி படிக்கட்டுகளில் பயன்படும் காந்தம் வந்து மின்காந்தம். காந்தம் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எதுனா மெக்னீசியா. காந்தம் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் வந்து மெக்னீசியா. கண்டுபிடித்தவர் வந்து மேக்னஸ். காந்தத்தை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா மேக்னஸ். காந்தக்கல் என்பது எது அப்படின்னா மேக்னடைட்டு. காந்தக்கல் என்பது மேக்னடைட்டு. அடுத்து காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் ஒரு எடுத்துக்காட்டு வந்து பிளேடு. காந்தத்தால் ஈர்க்கப்படும் ஒரு எடுத்துக்காட்டு வந்து பிளேடு. அடுத்து காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து பென்சில். காந்தத்தால் ஈர்க்கப்படாத பொருள் வந்து பென்சில். அடுத்து மிதக்கும் தொடர்வண்டியின் பெயர் என்னென்னா மின்காந்த தொடர்வண்டி. மிதக்கும் தொடர்வண்டியின் பெயர் வந்து மின்காந்த தொடர்வண்டி. மின்காந்த தொடர்வண்டியின் சிறப்பு என்னன்னா சக்கரம் இருக்காது. மின்காந்த தொடர்வண்டியின் சிறப்பு என்ன அப்படின்னா சக்கரம் வந்து இருக்காது. அடுத்து ஒரு காந்தத்தின் வட துருவத்தின் அருகில் மற்றொரு காந்தத்தின் தென் துருவத்தை கொண்டு சென்றால் அவை ஒன்றை ஒன்று என்ன செய்யும் அப்படின்னா ஈர்க்கும். ஒரு காந்தத்தின் வட துருவத்தின் அருகில் மற்றொரு காந்தத்தின் தென் துருவத்தை கொண்டு சென்றால் அவை ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அடுத்து மின்காந்தம் பயன்படும் கருவி வந்து மின் தூக்கிகள்.
மின்காந்தம் பயன்படும் கருவி வந்து மின் தூக்கிகள். அடுத்து காந்தத்தை முதன் முதலில் பயன்படுத்திய நாடு எதுன்னா சீனா. காந்தத்தை முதன் முதலில் பயன்படுத்திய நாடு வந்து சீனா. காந்தத்தால் கவரப்படும் பொருள் வந்து நிக்கல். காந்தத்தால் கவரப்படும் பொருள் வந்து நிக்கல். அடுத்து புவி காந்தத்தை கண்டறிந்தவர் யாருன்னா வில்லியம் கில்பர்ட். புவி காந்தத்தை கண்டறிந்தவர் வந்து வில்லியம் கில்பர்ட். அடுத்து ஜெயின்ட்வீல் எனப்படும் ராட்டினத்தில் வந்து பயன்படுத்தப்படும் காந்தம் எது? மின்காந்தம். ஜெயின்ட்வீல் ராட்டினத்தில் பயன்படும் காந்தம் வந்து மின்காந்தம். அடுத்து காந்த ஊசி எந்த திசையில் நிற்கும்னா வடக்கு தெற்கு. காந்த ஊசி எந்த திசையில் நிற்கும்? வடக்கு தெற்கு. அதிவேகமாக ஓடும் ரயில்கள் எந்த காந்தங்கள் பயன்படுகிறது அப்படின்னா மின்காந்தம். அதிவேகமாக ஓடும் ரயில்களில் எந்த காந்தங்கள் பயன்படுகிறது அப்படின்னா மின்காந்தம். அடுத்து காந்தத்தின் எந்த பகுதியில் ஈர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதுனா துருவ பகுதியில். காந்தத்தின் எந்த பகுதியில் ஈர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறது? துருவ பகுதியில். அடுத்து ஈர்ப்பு சக்தி மிகுந்த பொருள் எதுனா மேக்னடைட்டு. ஈர்ப்பு சக்தி மிகுந்த பொருள் வந்து மேக்னடைட். அடுத்து ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று வலுவாக என்ன என்ன செய்யும்னா எதிர்க்கும். ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று வலுவாக எதிர்க்கும். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக ஆறாம் வகுப்புல ஆறாம் வகுப்பு பாடத்துலேருந்து அதாவது செல்லின் அமைப்பு அப்படிங்கிற பாடத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். இரண்டாம் பருவத்தில் உள்ள பாடம் செல்லின் அமைப்பு. இதோட வினாவிடையை நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.